Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நிறைய கோவில்களை பற்றி, கோவில்களில் உள்ள விசேஷங்கள் என்ன, எதை மாதிரி பரிகாரங்கள் கோவிலில் வந்து பண்ணுறாங்க, ஒவ்வொரு கோயிலுக்கும் என்ன தனித்தன்மை இருக்குது, அதோட பெயர் காரணம் என்ன, கோவில் எப்படி வந்து அந்த கோவிலுக்கான வரலாறு என்ன அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக ஒவ்வொரு பதிவிலும் பார்க்குறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஸ்தலம் பஞ்சரங்க ஸ்தலம். அதை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். காவேரி ஆற்றங்கரையில் அமர்ந்திருக்கிற பஞ்சரங்க ஸ்தலங்களை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஸ்ரீராமருக்கு அஞ்சு குலதெய்வம் இருந்ததுனாலும் ஸ்ரீராமரே இந்த ஐந்து பேரை வணங்கினதாகவும் ஒரு வரலாற்று கூறும் வந்து இருக்குது. இந்த அஞ்சு ஸ்தலங்களை பற்றி நம்ம இன்றைக்கி பதிவில் பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது pancharanga sthalangal, அதாவது pancharanga kshetrangal அப்படின்னு கூட சொல்லுவாங்க. காவேரி ஆறு பாயிர பரப்பில் அமைஞ்சிருக்கிற ஸ்தலங்கள் தான் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது. இது வந்து திருமால் கோவில், அதாவது பெருமாளை வழிபடுற கோவில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த அஞ்சில் நான்கு வந்து தமிழகத்திலையும் ஒரே ஒன்று மட்டும் வந்து கர்நாடகாலையும் வந்து அமைஞ்சிருக்குங்க. இதை வந்து ஆதிரங்கம், மத்தியரங்கம், அப்பாலரங்கம், அப்புறம் சதுர் தரங்கம், பஞ்சரங்கம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப் முதல்ல வந்து நம்ம பார்க்கக்கூடியது ஆதிரங்கம். இந்த கோவில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா மாநிலத்தில் மாண்டியா அப்படிங்கிற மாவட்டத்தில் காவேரி ஆற்றங்கரையில் அமைஞ்சிருக்கிறது ஸ்ரீரங்கப்பட்டினம். இந்த ஸ்ரீரங்கப்பட்டினம் அப்படிங்கிற தீவில் தான் இந்த கோவில் வந்து பெருமாளுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலோட மூலவர் வந்து ரங்கநாதர், அரங்கநாதன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க இல்லையா. ஸ்ரீரங்கத்தில் எப்படி வந்து ரங்கநாதர் வந்து பள்ளி கொண்டுருக்காரோ அதே மாதிரி இங்கேயும் வந்து பள்ளி கொண்டுருக்காரு. இந்த கோவிலோட மூலவர் வந்து ரங்கநாதர், தாயார் வந்து ரங்கநாயகி. இந்த கோவிலோட தீர்த்தம் வந்து காவேரி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவேரி கரையில் அர அமைஞ்சிருக்கிற இந்த அஞ்சு ஸ்தலங்கள் வந்து ரொம்ப ரொம்ப பெருமை மிக்கதாக வந்து இன்றைக்கும் வந்து மக்கள் அளவில் வந்து போற்றப்படுதுங்க. கர்நாடகா மாநிலத்தில் மாண்டியா மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு அருமையான கோவில் இந்த கோவில். அதாவது மேலை கங்கர் குல அரச படைத்தலைவர் திருமல்லையா அப்படிங்கிறவரால் தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் இந்த கோவில் கட்டப்பட்டது. கிட்டத்தட்ட பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் இந்த கோவில் வந்து கட்டப்பட்டது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கோயிலோட கர்ப்பகிரகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி பூமாதேவியுடன் ஆதிசேஷன் மீது பகவான் விஷ்ணு வந்து பள்ளி கொண்டுருக்காரு. மேலும் நரசிம்மர், கிருஷ்ணர், வெங்கடேஸ்வரர், ஹனுமான், கருடன் போன்ற பல சன்னதிகள் வந்து இங்கே இருக்குது. அடுத்ததாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கக்கூடியது திருவரங்கம் அரங்கநாத சுவாமி கோயில் தான். திருவரங்கம் வந்து பார்த்திங்கனாக்க நூற்றி எட்டு வைணவ ஸ்தலங்களில் இது வந்து முதல் திருத்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. சோழ நாட்டு திருப்பதிகளில் முதன்மை தலமாக திருவரங்கம் வந்து அழைக்கப்படுது. பூலோக வைகுண்டம் அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க.
காவேரி மற்றும் கொள்ளிடம் ஆறுகளால் சூழப்பட்ட தீவில் சிறப்புமிக்க நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் முதன்மையான திருத்தலமாக வந்து இது வந்து அமைஞ்சிருக்கு. மிகப்பெரிய அரங்கநாத சுவாமி கோயிலில் ஏழு சுற்று மதில்களுக்குள் அமைஞ்சிருக்கு இந்த இந்த கோவில். திருவரங்கம் அப்படிங்கிறது உங்களுக்கெல்லாம் தெரியும். ஸ்ரீரங்கத்தை தான் வந்து திருவரங்கம் அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. ஸ்ரீரங்கம் அப்படிங்கிற ஊரில் தான் அமைஞ்சிருக்கு இந்த கோவில். கிட்டத்தட்ட அறநூறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஒரு தீவு நகரமாக இது வந்து சொல்கிறாங்க. இந்த இந்த கோவிலை சுற்றி மதில்கள் வந்து பார்த்திங்கனாக்கா கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு கோபுரங்கள் வந்து அமைச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகான கோவில். ஸ்ரீரங்கத்தை பற்றி நான் சொல்லவே வேண்டாம். ஸ்ரீரங்கத்துக்கு போகாதவங்க இருக்க மாட்டாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். காலையில் நான்கு மணிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா காவேரி ஆற்றங்கரையிலேருந்து தீர்த்தம் கொண்டு வந்து யானை வந்து எழுப்புமா, சுவாமியை வந்து எழுப்புற காட்சியை பார்க்கறதுக்கு காலங்காத்தால நான்கு மணிக்கெல்லாம் கோயிலில் வந்து போய் இருப்பாங்க. இங்கே வந்து சட்டநாத சாமி ரொம்ப ரொம்ப வந்து பரிகார ஸ்தலமாக வந்து விளங்குது. பொதுவாக புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த சட்டநாதருக்கு வந்து முத்து வந்து தானம் கொடுத்து வழிபட்டாக்க சகல தோஷம் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கோவில். ஸ்ரீரங்கத்தை நம்ம கண்டிப்பாக வந்து வாழ்க்கையில் ஒரு நாளாவது பார்க்கக்கூடிய ஒரு கோவிலில் ஸ்ரீரங்கமும் ஒன்று. ஸ்ரீரங்கத்தோட கோயிலோட சிலை வந்து பிரம்மா தவத்தால் வந்து கிடச்சிது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது சுயம்புவாக உருவானதும் அப்படின்னு வந்து இன்னொரு ஒரு வரலாற்று செய்தியும் வந்து இருக்குது. பிரம்மா வந்து நித்திய பூஜை செய்ய சூரியனை நியமித்தார் அப்படின்னு வந்து ஒரு கருத்து வந்து இருக்குது. பிறகு சூரிய குலத்தில் பிறந்த அரசன் இட் இட்சுவாகு இந்த சிலையை வந்து தனது தலைநகரமாகிய அயோத்திக்கு வழிபட கொண்டு சென்றதாகவும், ராமர் அந்த சிலையை இலங்கையிலிருந்து தனது பட்டாபிஷேகத்துக்கு வந்து விபீஷணனுக்கு பரிசாக கொடுத்ததாகவும் வந்து சொல்கிறாங்க. இதனை விபீஷணன் தன்னோட தலையில் சுமந்து இலங்கைக்கு எடுத்து போகிற வழியில் காவேரி ஆற்றங்கரையில் இங்கே சிலை வந்து வச்சதாக வந்து சொல்கிறாங்க. இது ராமாயண தொடர்பு உடைய கதையாகவும் வந்து இருக்குது. ராமர் வந்து வழிபட்ட குலதெய்வத்தில் ஸ்ரீரங்கமும் ஒன்று. ரொம்ப ரொம்ப அருமையான தலம் இது. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது அப்பால ரங்கநாதர் கோவில். இதுவும் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்று. சோழ நாட்டில் ஆறாவது திருத்தலமாக வந்து விளங்குது. இந்த கோவில் வந்து த தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருக்காட்டுப்பள்ளி அ அருகில கோவிலடியில் அமைஞ்சிருக்கிற ஒரு அருமையான கோவில் இது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் கோவிலடி அப்பால ரங்கநாதர் கோவில் தான் இப்போ நீங்கள் கேட்டுட்ருக்கிறது. இந்த கோவில் சோழ மன்னன் கரிகால சோழனால் வந்து கட்டப்பட்டது. திருப்பேர் நகர் அப்படிங்கிறது இந்த ஸ்தலம் பழமையான பெயர். pancharanga sthalangalல அப்பாலரங்கம் அப்படின்னு அழைக்கப்படுற ஸ்தலம் இது. இங்கே உள்ள பெருமாளுக்கு தினமும் இரவில் அப்பம் செஞ்சு படைக்கப்படுவதால் இவருக்கு அப்பக்குடத்தான் அப்படின்னு ஒரு பெயர் வந்து இருக்குது. இந்த கோவிலில் உள்ள பெருமாள் அப்பக்குடத்தான் அப்படின்னும் அப்பால ரங்கநாதர் அப்படின்னும் வந்து அழைக்கிறாங்க. தாயார் வந்து பார்த்திங்கன்னா கமலவள்ளி தாயார். இது வந்து இந்த ஸ்தலம் நம்மாழ்வார், அதுக்கப்புறம் திருமங்கை ஆழ்வாரால் வந்து மங்களாசனம் ப செய்யப்பட்ட கோவில் இது. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய கோயில் கும்பகோணம் அருகில் இருக்கிற சாரங்கபாணி கோயில் தாங்க.
இது தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு கோவில். இது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஸ்ரீரங்கம் திருப்பதிக்கு அடுத்ததாக போற்றப்படுற ஒரு கோவில். சோழ நாட்டு பன்னிரெண்டாவது திருத்தலமாக இது வந்து அமையுது. இந்த கோவில் நாலாயிர திவ்ய பிரபந்தம் விளைந்த திருத்தலமாக கருதப்படுற பெருமைக்குரிய ஒரு கோவில். ஆழ்வார்கள் தன்னோட பிரபந்தங்களில் இப்பெருமானை குடந்தை கிடத்தான் அப்படின்னு வந்து ரொம்ப ரொம்ப அழகாக வந்து அழைக்கிறாங்க. இந்த கோவிலில் ஆராமுதன் அப்படிங்கிற பெயரில் பெருமாள் வந்து எழுந்திருக்கிறாரு. திருவரங்கனோட புகழை கூறும் பஞ்சரங்க திருத்தலங்களில் இதுவும் வந்து காவேரி ஆற்றங்கரையில் அமைஞ்சிருக்கிற திருத்தலங்களில் இந்த ஸ்தலமும் வந்து ஒன்று. இந்த கோவில் கும்பகோணத்தில் வைணவ கோயிலில் ரொம்ப ரொம்ப பழமை வாய்ந்த சாரங்கபாணி கோயில், ரொம்ப ரொம்ப புகழ்பெற்ற கோயிலாக கும்பகோணத்தில் உள்ள மக்களால் வந்து போற்றக்கூடிய ஒரு கோவில் இது. கருவறையில் வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து க சுவாமி சிலை வந்து அமைக்கப்பட்டிருக்கும். இந்த கோவிலில் நடுப்பகுதி தேரோட அமைப்பை கொண்டுள்ளதாக அமைஞ்சிருக்கு. இதில் குதிரைகள், யானைகள், ச சக்கரங்கள் கல்லினால் ஆன மாதிரி வந்து செதுக்கியிருக்காங்க. இந்த கல் தேர் ரொம்ப ரொம்ப சிறந்த கலைப்படைப்பாக வந்து அந்த உள்ள மக்கள்லாம் வந்து போற்றப்படுறாங்க. இந்த தேரை பார்க்கறதுக்குனே நிறையா பேர் இந்த கோவிலுக்கு வந்து வருவாங்க. இந்த கோவிலோட மற்றொரு சிறப்பு, இங்கு உள்ள கோபுரத்தில் நாட்டிய சாஸ்திரங்கள் நூற்றி எட்டு கர்ண வகைகள் சிற்பங்களாக செதுக்கப்பட்டிருக்கும். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். கோபுரம் வந்து அவ்வளோ அழகாக தத்ரூபமாக எல்லாமே வந்து பண்ணியிருப்பாங்க. சோழர்களால் கட்டப்பட்ட கோவில் இது. தஞ்சை நாயக்க மன்னர்களால் இந்த கோவிலோட கலைநயம் மிகுந்த சிற்பங்கள், தூண்கள் கொண்ட மண்டபங்கள், ராஜகோபுரங்களால் வந்து கட்டப்பட்டதுங்க. இறுதியாக திரு இந்த நல்லூர் பரிமள ரங்கநாதர் கோவில். இந்த கோவிலை பற்றி நான் தனியாக ஒரு பதிவு போட்டிருக்கேன். ஆழ்வார்களால் பாடப்பட்ட நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் இருபத்தி ஆறாவது திருத்தலம் இது. இது பஞ்சரங்க தலங்களில் ஒன்றா வந்து அழைக்கப்படுது. ஏகாதசி விரதம் இந்த கோவிலில் ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏகாதசியை கொண்டாடுவாங்க இந்த கோவிலில். யமனும் அம்பரீசரும் பெருமாள் திருவடியில் வழிபட் வழிபாடு செஞ்ச ஸ்தலம் இது. இந்த கோவில் மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை ஊராட்சி ஒன்றியத்தில் அமைஞ்சிருக்கிற திருஇந்தநல்லூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் அமைஞ்சிருக்கிற பெருமாள் கோவில் இது. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த கோவிலில் இதுவும் ஒன்று. இந்த பதிவை வந்து நான் தனியாக சொன்னதுனால இந்த பதிவை பற்றி தெரியும்னா அந்த வீடியோ லிங்க்கை நான் வந்து உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன். இந்த கோவிலை பற்றி நான் நிறைய சொல்கிறதுனால இந்த பதிவு பஞ்சரங்க ஸ்தலங்களில் இந்த கோவிலும் ஒன்று. நிறையா வந்து பார்த்திங்கனாக்க பெருமாள் கோவில்கள் இருந்தாலும் இந்த அஞ்சு கோவில் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக வந்து போற்றப்படுது. ராமரோட குலதெய்வங்களாக இந்த அஞ்சு தெய்வங்களும் வந்து இருக்குது. ராமரே வந்து வழிபட்டதாகவும் ஒரு புராண கதை வந்து சொல்லுது. கண்டிப்பாக இந்த அஞ்சு கோயிலையும் வாழ்நாளில் ஒரு முறையாவது போய் பாருங்கள். நீங்கள் நினைத்தது அத்தனையும் வந்து நடக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு அருமையான ஆன்மீக தகவல்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.